திருமாவை இவங்க ஒரு வேளை வந்து மிஸ்கைட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 18 சீட்டு வந்து பாமக கொடுக்கறதுக்கு திமுக தயாரா இருந்தா, திருமா அப்படியே இந்த கூட்டணி அழகா கூட்டு போயிட்டு அதிமுக கூட சேர்ந்ததுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன் அடிஷன் விஜயும் அதிமுக கூட்டணியில வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து திறந்தே தான் இருக்கு. எந்த நேரத்திலும் திமுக தன்னை கழட்டி விடுறதுக்கு முன்னாடி திருமா தன்னை சுதாரிச்சுட்டு அடுத்த கூட்டணிக்கு வந்து தயாராகிட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க முடியாது.
இன்னைக்கு அரசியலில் தீர்மானிக்கிற சக்தியா விடுதலை சிறுத்தைகள் இருக்கா?
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாமக வந்து அன்புமணி வந்து திமுக விமர்சிக்கிறதுனால வந்து பாமக வந்து திமுகவோட போவாதுன்னு சொல்லிட்டு நீங்களாம் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா இப்படி போயிட்டு இப்படி வரத்துக்குள்ள அவங்க வந்து மாறிடுவாங்க. கடல் உள்ளோம் காற்றுள்ளோம் நான் இருக்க மாட்டேன் அப்படியெல்லாம் சொன்னவங்க அடுத்த நாளே போயிட்டு கூட்டணி வச்சுப்பாங்க.
காங்கிரஸ் அப்படின்னாலே ஒரு கோஷ்டி இதெல்லாம் ஒரு வெளியில் ஒரு பார்வை இருக்கும். ஒரு 11 ஆண்டுகளாக காங்கிரஸ் வந்து பவரில் இல்லை. அவர் ராகுல் காந்திக்கு முன் பின் அப்படின்னா காங்கிரஸ் எந்த அளவில் இருக்குது?
பவர்லேருந்து சோனியா காந்தி இறங்கின பிறகுமே கூட இவங்க பவர்லேருந்து போன பிறகு கட்சி வந்து நீர்த்து போயிடுச்சு. அதுல இருந்து பல பிளவுபட்ட கட்சிகள் உருவாச்சு. இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுக்கு பெரும் முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் தான். அந்த இந்தி பேசும் மாநிலங்கள்ல வந்து மதம் முதன்மையா இருக்கு. ராகுல் காந்தி அதுல வந்து தனிப்பட்டு நிற்கிறார். அதை வந்து பாஜக வந்து கல்டிவேட் பண்றாங்க.
தீவிர லெஃப்டாக ராகுல் காந்தி பல இடங்கள் வெளிப்படுறாரு. அதுதான் காங்கிரஸுடைய வீழ்ச்சியை காரணமா?
ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குல அந்த கதவு வந்து மூடி இருக்கு. அவர் போன 2 அலுவலகமும் அவரோட வீடும் அவரோட நண்பர் வீடும் பார்த்தீங்கன்னா மூடி இருக்கு. அந்த மூடின வீட்டில் இவங்க வந்து ஒரு நோட்டீஸ் பேஸ் பண்ணிட்டு வராங்க. என்ன பண்ணிட்டு வராங்கன்னா, இந்த கதவை எங்களோட உத்தரவின்றி நீங்க வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில வந்து சொல்றாங்க. அப்ப இதுக்கு அகைன்ஸ்டா தான் என்ன பண்றாருன்னா, ஆகாஷ் பாஸ்கரன் மூலியமா வந்து மூத்த வழக்கறிஞர் மூலியமா வந்து நேற்று வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது ஈடிக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அந்த மாநாட்டுக்கு அப்புறமே அவர் வந்து ஃபுல்லாக என்னென்ன தாக்க ஃபஸ்ட்டு திமுக கொடியேற்ற விடலை அப்படிலாம் பல விமர்சனங்களை வச்சுருந்தார். இந்த நிலையில் நேற்று பேசும்போது அதிமுகவோடு கூட்டணி போவதிலையும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது, அதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. திமுக கூட்டணி ஒரு இன்டாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிற நிலையில் இப்போ விடுதலை சிறுத்தைகளை வச்சு தான் ஒரு காயின் ப்ளே பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் அதிமுகவோடு சேர்றதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோங்க. அதிமுக பாஜக கூட்டணின்ற வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியாக இன்னைய வரைக்கும் வந்து அது டிசைடே ஆகலை. நீங்கள் எலெக்ஷன் தேதி அறிவிக்கிற வரைக்குமே கூட வந்து அது வந்து இன்னும் முடிவாகாத ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அண்ணாமலை தொடர்ச்சியாக வந்து என்ன பேசிகிட்டு இருக்காரு, அதிமுக பாஜக ஆட்சி தான் இதில் வந்து வரணும்னு இருக்காரு. அது நேரடியாக வந்து எடப்பாடிக்கும் பிடிக்கல, கட்சியில் இருக்க யாருக்குமே பிடிக்கல. இன்னைக்கு இருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஏறக்குறைய பாஜக கீழே இருக்கிற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அது எப்படியாவது வந்து சரி பண்ணுங்கிற தேவை வந்து எடப்பாடிக்கு வந்து நிச்சயம் இருக்கு. அப்போ இந்த திமுகவோட கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து திருமா மட்டும்தான். திருமாவை இவங்க ஒரு வேளை வந்து மிஸ்கைட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 18 சீட்டு வந்து பாமக கொடுக்கறதுக்கு திமுக தயாரா இருந்தா திருமா அப்படியே இந்த கூட்டணி அழகா கூட்டு போயிட்டு அதிமுக கூட சேர்ந்ததுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன் அடிஷன் விஜயும் அதிமுக கூட்டணியில வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து திறந்தே தான் இருக்கு.
இப்போ இல்லை, இப்போ என்னன்னா அவர் ஏற்கனவே சொல்றாரு, இந்த கூட்டணிங்கிறது கொள்கை கூட்டணி தான். பாஜகங்கிறது இப்போ நேற்று அந்த கூட்டத்தை சொல்லும் போதே திமுகங்கிறது கலைஞர் வைக்கும்போது மதசார்பற்ற கூட்டணி, அதாவது எங்களுக்குள் மோத கருத்து வேறுபாடுகள் இருக்கே தவிர அது மோதலுக்கானது கிடையாது, நாங்களும் 10லேருந்து 15 இடங்கள் வரையும் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது வந்து மோதலுக்கானது, உரசலுக்கானது கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாரு. திமுக அப்படி இருந்தாலும் ஒரு 10லே 15 சீட்டு டிமாண்டுக்கான ஒரு வேலைகள் அது
இல்ல, இப்ப தேவை என்ன இருக்குங்கிற உங்க கூட்டணி வந்து உறுதியா இருக்கு, கருத்து தான் உங்களுக்கு வந்து முக்கியம், கொள்கை தான் முக்கியம் போது எத்தனை சீட்டுக்கு எடுத்தாலும் அதுல போட்டியிடுறது தானே வந்து முறையா இருக்கும். உங்களுக்கு ஒரே பொது எதிரியா வந்து பாஜக தான் நீங்க பொது எதிரியா சொல்றீங்க. எதிரியை நீங்க வீழ்த்துறதுக்கு நீங்க ஒன்னா இருக்கிறது தான் பலமா இருக்குமே தவிர இந்த நேரத்துல திரும்ப அதை பேச வேண்டியதற்கான தேவை என்னன்னு நம்ம பார்க்கணும்ல. இத்தனை ஆண்டு காலம் பேசாத திருமா இந்த நேரத்துல இது பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம்.
அப்ப திருமாக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, நிச்சயம் வந்து இந்த கூட்டணியில இருந்து பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அந்த பக்கம் வந்து பாமக வந்து திமுகவோடையும் பேசிட்டு இருக்கிற விஷயமா வந்து திருமாக்கு வந்து நிச்சயமா வந்து தெரியும். எந்த நேரத்திலையும் திமுக தன்னை கழட்டி விடுறதுக்கு முன்னாடி திருமா தன்னை சுதாரிச்சுட்டு அடுத்த கூட்டணிக்கு வந்து தயாராகிட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க முடியாது.
இப்போ வைகை செல்வன் அவர்கள் சொல்லும்போது திமுக கூட்டணியில் உடைச்ச ஒரு ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்னு திருமாவளை சந்திப்புக்கு அப்புறம் சொல்கிறாரு. ஏற்கனவே ஒரு பார்வை இருக்குது, வைகை செல்வன் வந்து ஒரு இபிஎஸ்னுடைய தூதராக இருக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. இப்போது வைகை செல்வன் சந்திப்பில் என்ன நடந்திருக்கும், இதில் இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும்? நான் திருமாவளவன் சொல்லுவோம், நாங்கள் அரசியல் பேசவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் பேஷண்ட்டை பார்க்கலங்கிற மாதிரி தான் வந்து நீங்கள் பார்க்கணும். திருமாவை இப்போ அதாவது நீங்கள் வைகை செல்வன் எப்போ வேணாலும் சந்திக்கலாம், பத்திரிகையாளர் மத்தியில தான் சந்திக்கணுன்ற தேவை கிடையாது. இதுல ஒரு செய்தி வந்து உணர்த்துறது, இதெல்லாம் வந்து ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துட்டே இருக்கிறது.
ம்.
இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, எங்களுக்கு ஒரு ஓப்பன் கால் இருக்குது, திமுக ரொம்பலாம் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட சகாக்களை கூட்டு வெளியேறிடுவேங்கிற விஷயமும் வந்து இப்போ திருமாக்கு ஒரு பிரச்சனை என்னது, பாஜக பாமக இல்லாத கூட்டணியில தானே சேர மாட்டேங்கிறாரு. பாஜக பாமக இல்லாம வந்து திருமாவையும் விஜயும் சேர்த்து வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு வியூகம் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதானே, பலமான எதிர்கட்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதானே. ஏறக்குறைய திருமா கடந்த முறை தேர்தலில் வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க் வந்து பெரிய அளவுலலாம் வந்து சரியில்லை. ஒரு கோடிக்கு மேல வந்து அவங்க வந்து வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல, பெரும்பாலான இடங்கள்ல வந்து லீஸ்ட் ஓட்ல தான் அவங்க வந்து ஜெயிச்சே இருக்காங்க, திமுக ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அப்படின்னு பார்க்கும்போது திருமா இது ஒரு வாய்ப்பா வந்து எடுத்துக்கிறதுக்கான தேவை வந்து அதிகமாகவே இருக்கு. திருமா வந்து ஒரு ஓப்பன் கால் தான் இது.
வன்னியரசு அவர்கள் சொல்லும்போது எங்கள் கூட்டணியில் உடைச்சலும் இல்லை ஓட்டையும் இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுக்குறாரு. இப்போது இது எப்படி, ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை நோக்கியே இங்கே உள்ள எல்லா அரசியல் நகர்வுகளும் தீர்மானிக்கப்படுகிறது. ஏன்னா திருமாவளவன் மாநாட்டில் பேசும்போது தமிழ்நாட்டுடைய அரசியல் திசைவழி போக்கை தீர்மானிக்கிறது விடுதலை சிறுத்தைகளாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றாரு. இன்னைக்கு அரசியலில் தீர்மானிக்கிற சக்தியா விடுதலை சிறுத்தைகள் இருக்கா?
உண்மையா இருக்கும். காரணம் என்னன்னா, நீங்க வந்து எந்த கட்சியிலுமே வந்து தலித்துகளுக்கான பங்களிப்புங்கிறது எல்லா கட்சியிலுமே வந்து குறைவாக தான் இருக்கு. குறைவாங்கிறத விட வந்து இல்லை. இன்னைக்கு திமுகவோட மாவட்ட செயலாளர் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா எந்த சமூகம் வந்து பெரும்பான்மையா வந்து மாவட்ட செயலாளராக நியமிக்கப்படுறாங்கன்னு பார்க்கணும். அதிமுக எந்த சமூகம் வந்து மாவட்ட செயலாளராக நியமிக்கப்படுறான்னு பார்க்கணும். அப்படின்னும் போது இந்த தலித்தோட ஓட்டுகள் இருக்கு இல்லைங்களா, அது மொத்த ஓட்டுகளோட முகமா வந்து திருமாவை தான் இப்போ வந்து நீங்க வந்து ஐடென்டிஃபையா வந்து பண்ணியாகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. தலித் தலைவராக திருமா வந்து இன்னைக்கு இருக்காரு.
இல்லை, நான் இப்படி கொஞ்சம் உடச்சி பேசுவோமே. இப்போ திருமாவளவன் போயிடுறாரு அப்படிங்கிறதுனாலே எல்லா இடதுசாரிகளும் கட்சி அவங்க திருமாவோடய போயிடுவாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. இப்போ திருமாவளவன் போறாரு அப்படின்னா இதனால திமுகவுக்கு என்ன பாதிப்பு? எத்தனை தொகுதிகளில் திருமாவளவன் எத்தனை தொகுதிகளில் பாதிப்பாயிட போகுது?
இப்போ நீங்க அதான் இந்த கணக்கு நீங்க போடுறீங்களா, ஏறக்குறைய வந்து தலித்துகளோட ஓட்டு பர்சன்டேஜ் என்னவா இருக்கு இன்னைக்கு இன்னிய நிலைமையில நமக்கு
மொத்தமாக பார்த்தா ஒரு எப்படியும் ஒரு 12-15% சொல்கிறாங்க.
12% ஓட்டு வந்து டாக்டா வந்து இன்டாக்டா வந்து தலித் ஓட்டுகள் வந்து இருக்கு. இப்போ திமுக போடுற கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, இதுக்கு அடுத்த பெரும் சமூகமா இருக்கிறது வந்து வன்னிய சமூகம். தலித் ஓட்டுகளை விட அதிகமான வாக்குகள் வந்து வன்னிய சமூகத்துக்கிட்ட இருக்கு. இன்னைக்கு வன்னிய சமூக வாக்குகளை வந்து இழந்ததுக்கு காரணம் வந்து திருமாங்கிற பார்வை வந்து திமுகல வந்து இருக்கு. அதை வந்து நீங்க வந்து மறுக்கவே முடியாது. வன்னிய சமூகம் வேணா ஏறக்குறைய 50 தொகுதியில தோற்ற தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வன்னிய சமூகம் அதிகமா இருக்கிற தொகுதிகளை தான் இவங்க வந்து தோத்துருக்காங்க திமுக. இப்ப நம்ம முன்னாடி ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, எந்த இடத்துல பேட்டில் பண்ணணும், எந்த இடத்துல ஃபேர் போட்டி நடக்கும், எந்த இடத்துல வந்து தோல்வி எடுக்கிற, அந்த தோல்வி எடுக்கிற இடங்கள் எல்லாமே வன்னிய சமூகங்களா இருக்கிற இடத்துல வந்து திமுக வந்து தோற்று போயிருக்காங்க. இப்ப திமுகவோட அஜெண்டா என்னன்னா, எப்படியும் சிறுபான்மை ஓட்டு வந்து நமக்கு இருக்கு, அந்த ஓட்டு வந்து எங்கேயும் வந்து போகாது. இப்போ திருமா வெளியே போனா கூட வன்னிய சமூக ஓட்டு உள்ள வந்துடுச்சுன்னா திருமா தேவை கிடையாதுல்ல அந்த இடத்துல. ரெண்டு கம்யூனிஸ்டுகளோட ஓட் பர்சன்டேஜ் சேர்த்தா கூட ஒரு 4% வருங்களா?
கம்மியாக தான் இருக்கும்.
திருமாவோட ஓட்டை சேர்த்தா வந்து ஒரு மொத்தமா வந்து ஒரு 15% ஓட்டுகளை வந்து இந்த மூணு கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பாமக உள்ள கூப்பிட்டு கொடுத்து திமுக வந்து அடுத்த ஒரு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறது வந்து திமுக ஏன் முயற்சி பண்ணக்கூடாது?
பாமகவில் அந்த கதவு திறந்திருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அன்புமணி அவர்கள் சொல்லும்போது திமுகங்கிற ஒரு மக்கள் விரோத ஆட்சியை விரட்டி அடிப்பதற்காக தான் இந்த பொதுக்குழுவே நம்ம கூட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
உண்மையாலே
இப்போ அந்த கட்சிக்குள்ளே ரெண்டு பிரிவாக இருக்குது. ராமதாஸ் அவர்கள் நேற்று சாணக்கியாவுடைய பேட்டியில் சொல்லும் போதும் திமுகவுடைய ஆப்ஷனில் ஒரு ஓப்பனில் வச்சிருக்க மாதிரி தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால அன்புமணியா ராமதாஸா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னும் பாமக கதவு திறந்திருக்கிறதா தான் பார்க்கணுமா?
நீங்க பாமக வந்து அன்புமணி வந்து திமுக விமர்சிக்கிறதுனால வந்து பாமக வந்து திமுகவோட போவாதுன்னு சொல்லிட்டு நீங்களாம் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா இப்படி போயிட்டு இப்படி வரத்துக்குள்ள அவங்க வந்து மாறிடுவாங்க. கடல் உள்ளோம் காற்றுள்ளோம் நான் இருக்க மாட்டேன் அப்படியெல்லாம் சொன்னவங்க அடுத்த நாளே போயிட்டு கூட்டணி வச்சுப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு அவங்க எந்த அளவுக்கு வந்து திமுக விமர்சிக்கிறாங்களோ, இன்னைக்கு வந்து அவங்க ஒரு பெரிய லைம் லைட் கிடைச்சிருக்கு இந்த விஷயத்தினால. இப்ப அன்புமணியும் ராமதாசும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா இதுக்கு ஒரு விழா, இதுக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்க நிச்சயமா.
அப்பாவும் மகனும் சேர்ந்த மாநாடு வந்து நடத்துவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க பிளான் பண்ணி நடத்துற மாதிரியே தான் இருக்கும். இப்போ ஒரு பெரிய பலமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு பெரிய பலமா இருக்கும். அந்த பலத்தை திமுக ஏன் பயன்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறோம் நம்ம. திமுக பயன்படுத்திக்கும் தானே அது.
ம்.
இப்போ திருமா வந்து ராமதாஸ் கிட்ட வந்து ஸ்டாலின் வந்து நேரடியாக வந்து நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வாங்க அப்படின்னும் போது மறுக்க முடியாதுல்ல.
ம். ம்.
அதிக சீட்டு அதிக நோட்டுன்னும் போது வந்து வேணாம் நான் சொல்ல போறாங்க இவங்க. இவங்க என்ன கொள்கை கூட்டணியோட போக போறாங்க இவங்க. யார் அதிக பெட்டி தராங்களோ அந்த கூட்டணிக்கு வந்து இவங்க போறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகம் இருக்கு.
இப்போது பாமக இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் புரட்சி பாரதம் கட்சியினுடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஒரு கடத்தல் வழக்கில் அவர் சிறை விசாரணைக்கு போனாங்க. இதெல்லாம் நடக்குது. அதில் ஒரு ஏடிஜிபி ஜெயராமன் அப்படிங்கிறவர் ஏற்கனவே விசாரணைக்காக கைது செய்யப்பட்டார். நீதிபதி நேரடியாக உயர் நீதிமன்றமே சொல்லிச்சு இவரை கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நேத்தி உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு தடை கோரி அவர் அந்த அதாவது சஸ்பெண்டுக்கான ஒரு எதிராக ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. ஒரு ஒரு உயர்நீதிமன்றம் எப்படி ஒரு போலீஸை வந்து கைது செய்யலாம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் அதிர்ந்து போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சட்டங்கிறது எல்லாருக்குமானது தானே அப்படின்னா சாமானியருக்கு ஒன்று, அவருடைய ஜீப்பை பயன்படுத்தப்பட்டிருங்கிறதெல்லாம் ப்ரூஃபெல்லாம் வச்சு தான் சொல்கிறாங்க. ஏன் ஒரு ஒரு ஏடிஜிபியை கைது பண்ண உயர்நீதிமன்றமே சொல்லக்கூடாதா?
இல்லை, நீங்கள் இந்த எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ் இருக்கு இல்லைங்களா? எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துறை ரீதியாக இடைநீக்கம் பண்ணலாம். அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ அவங்கள வந்து வேலையை விட்டு நீக்கிறதுக்கோ வந்து அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜனாதிபதிக்கு தான் வந்து இருக்குது.
ம்.
ரெண்டாவது, உயர் நீதிமன்றம் நேரடியாக ஒருத்தரை கைது பண்ணுன்னு இங்கே வந்து சொல்ல முடியாது. They can issue warrant, அவங்கள பிடியாணை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ரெண்டாவது, வழக்கே நடக்கலையே. அந்த வழக்கு என்னன்னா விசாரணை இருக்கு. இவங்க ஜாமீன் கேட்டு போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெகன்மூர்த்தி தான் ஜாமீன் கேட்டு போறாரு. இவர் சம்மனுக்கு தானே போறாரு. இவர் அந்த இடத்துல வந்து இவர் கைதியா வந்து போலையே. ஆனா இதுல என்னன்னா பெரிய சாதிய வன்கொடுமை இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உலாவிட்டு இருக்கு. இவர் மேல பழிவாங்கும் நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதற்காகவே ஒரு அவமானப்படுது. ஏறக்குறைய 28 வருஷம் சர்வீஸ்ல இருக்கிற ஒரு நபரை ஒரே நாள் அவருக்கான வாய்ப்பை எதுவுமே கொடுக்காம இமீடியட்டா நீங்க வந்து கைது பண்ணுங்கிறதே வந்து நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதி தான் சொல்றாரு. 17 வருஷமா நான் வந்து நீதிபதியா இருக்கேன், எனக்கே அது வியப்பா இருக்கு. அந்த அந்த அதிகாரத்தை வந்து யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு உயர்நீதிமன்றம் வந்து சாமானியங்க நேரடியாக அரெஸ்டே பண்ண சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த அதிகாரம் வந்து கிடையாது.
ம்.
ப்ராக்டிக்கலா முடியாது. ஒரு அதிகாரம் வந்து நீங்க கைது பண்ணுங்க அவங்களன்றதை வந்து சொல்ல முடியாது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு.
சொல்ல முடியாது.
நீங்க வந்து கருத்து வேற, சட்டம் வேற. உயர்நீதிமன்றங்கள் வந்து கருத்து சொல்லுங்க, கருத்துக்கள் எதுவுமே வந்து சட்டமாகாது. ஒரு விஷயத்து மேல வந்து கருத்துக்கள் சொல்ல முடியும் உயர்நீதிமன்றங்கள்.
ம்.
நீங்க இந்த மாதிரி இருக்க அந்த தென்கலை வடகலை பிரச்சனையில வந்து ரெண்டு பேரும் ஒரே இதழில் இருக்க பூ மாதிரி நீங்க எல்லாம் கருத்து சொல்லலாம். அதாவது ஒரு தனிப்பட்ட கருத்து, அதுவே வந்து சட்டம் கிடையாது. நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கருத்து சொல்லலாம். சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து உயர்நீதிமன்றமும் செயல்படுத்த மேம்பட முடியுமே தவிர தனியாலாம் தன்னிச்சையாலாம் வந்து எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து
இல்லை, ஏடிஜிபி அப்படின்றதுனால அப்படியா? ஒரு சாதாரண நபர்.
சாதாரண சாமானிய மனிதனை கூட நீங்க நேரடியாக கைது பண்ண முடியாது. ஏன்னா கைதுங்கிறது பார்த்தீங்கன்னா காவல்துறை தான் பண்ணணும், இல்லைன்னா கீழே இருக்க ட்ரையல் கோர்ட்ஸ் தான் வந்து உங்களால பண்ண முடியும்.
நேரடியாக வந்து உயர்நீதிமன்றம் நீ போயிட்டு அவங்கள கைது பண்ணுங்கன்ற அதிகாரம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கிடையாது. நீங்க வழக்கே பார்த்தீங்கன்னா அது யாரை நீங்க ராஜீவ்காந்தியை கொன்னாலும் சரி, இல்லைன்னா நாட்டினோட உயர்ந்த இடத்துல இருக்கிற யாரை கொன்னாலும் சரி, எந்த இடத்துல நடக்கும் அந்த ஜூரிடிக்ஷன்ல இருக்கிற ட்ரையல் கோர்ட்ல தான் உங்களுக்கு வந்து வழக்கு நடக்கும். அவர் வந்து நீ பிரதமர், அவர் வந்து ஜனாதிபதிங்கிறதுனால நேரடியாக அந்த உச்ச நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றத்திலே வந்து வழக்குகள் நடக்குது.
ம். சூமோட்டோவா வழக்கு எடுத்தாங்கன்னா?
அது தேவையை பொறுத்து சுமோட்டோ வந்து அந்த அதிகாரம் இருக்கு. ஒரு வழக்கு வந்து சுமோட்டோ வந்து எடுக்க முடியும், அது தேவையை பொறுத்து. அந்த தேவை அங்க இருக்கான்னு பார்க்கணும். இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் வந்து ஏடிஜிபி கார் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. பயன்படுத்தப்பட்ட கார் வந்து ஏடிஜிபி தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து இப்போ வழக்கு கொடுத்தவங்களே என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து வழக்கை வந்து வாபஸ் வாங்குறாங்க. அவருக்கும் இதுக்கும் வந்து தொடர்பு இல்லைன்றாங்க. ஒருவேளை நீதிமன்றங்கள் இது காவல்துறை இதில் எப்படி செயல்பட்டு இருக்கணும்னா இவருக்கு சம்மன் கொடுத்துருக்கலாம், சம்மன் கொடுத்து வர வச்சிருக்கலாம், விசாரணை நடத்தியிருக்கலாம். இத்தனை அவசர அவசரமா வந்து ஏன்னா ஏடிஜிபி அங்கே போகும்போது ஏடிஜிபிக்கு வந்து பெயில், நாங்கள் பெயிலே கேட்கல. ஆனால் அந்த கோர்ட் என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு பெயில் கேட்டாங்கன்னு நினைச்சிருக்காங்க. சம்மனுக்கு தான் வந்து ஏடிஜிபி அங்கே வந்தாருங்க.
ம்.
அவர் வந்து கைது ஆகணுங்கிறதுல ஏற்கனவே 18 மணி நேரம் அவர் வந்து தடுப்பு காவலே வச்சுட்டாங்கல்ல. இன்னைக்கு நாளைக்கு அவர் வந்து பணி செய்யும் போது வந்து இப்போ இதுவே வந்து அவசர அவசரமா ஏன் வந்து நீங்க வந்து பணி நீக்கம் செஞ்சீங்க, நான் எனக்கு வந்து இமீடியட்டா இப்போ நாளைக்கே வந்து பதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ம்.
அவர் யாரை கேட்டு நீங்க வந்து இடைநீக்கம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுல பெரிய அரசியல் பின்புலம், அரசியல் செயல்பாடு, ரெண்டாவது ஒரு சமூக தலைவராக வந்து ஜெகன்மூர்த்தியை வந்து நசுக்கணும்.
ம்.
அந்த பக்கத்துல இருந்து என்னவா வருது அப்படின்னா, இது தலித் தலைவராக இல்லாம ஒரு வேறு ஒரு தலைவரை நீங்க வந்து இந்த மாதிரி வந்து கைது பண்ண முடியுமா? நீங்க வந்து ஒரு ஜான் பாண்டியனையோ கிருஷ்ணசாமியோ இந்த மாதிரி உங்களால போயிட்டு வந்து கைது பண்ண முடியுமா? இல்லை இடைசாதியில இருக்கிற யாரையாவது ஒரு தலைவரை போயிட்டு உங்களால வந்து இவ்வளோ வந்து அவமானப்படுத்த முடியுமான்ற கேள்வியெல்லாம் அந்த பக்கம் வந்து எழுந்துட்டே தான் இருக்கு.
இப்போ அதான் சார், இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் இப்போ ஜெகன்மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கடத்தல் இந்த விஷயங்களாக இருந்தாலும் இது சஸ்பெண்ட் கூட பண்ண முடியாதா உயர்நீதிமன்றத்தை?
அதான் இடைநீக்கம், அதாவது துறை ரீதியான இடைநீக்கம். உள்துறை செயலாளர் மூலியமா வந்து நீங்க காவல்துறை இயக்குநரகத்துக்கு வந்து அவர் வந்து துறை ரீதியான இடைநீக்கம் பண்ண முடியும். அதாவது நீங்க குற்றம் சாட்டப்பட்ட பிறகுதான் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க முழுவதுமே வந்து தகுதி இல்லாதவராக ஆயிடுவீங்க, உங்களை பணி நீக்கம் செய்ய முடியும். இடைநீக்கத்துக்கும் பணி நீக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க சவுக்கு சங்கரோட வழக்கை கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் மேல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. ஆனா சவுக்கு சங்கர் ஏறக்குறைய வந்து வழக்கு தீர்ப்பு வர வரைக்கும் வந்து சவுக்கு சங்கர் என்னவா இருக்காருன்னா சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்காரு, அந்த துறையில தான் இருக்காரு, இடைநீக்கத்துல தான் இருக்காரு, சஸ்பென்ஷன்ல இருக்காரே தவிர வந்து டெர்மினேஷன் பண்ணல.
இது சஸ்பெண்ட் தானே?
இது சஸ்பெண்ட் தான், டெர்மினேஷன் கிடையாது.
இல்லை, அவர் மேலே விசாரணை போகணும் அப்படின்னா அவர் அந்த வேலைகளே இருக்கும்போது எப்படி நான் அந்த விசாரணையை ஒழுங்காக பண்ண முடியும்னு இருக்கு.
இப்போ அவர் வேலையிலே இல்லைல்ல. நீங்க சஸ்பென்ஷன் பண்ணிட்டா நீங்க அவ்வளவுதானே. இடைநீக்கம் பண்ணிட்ட பிறகு நீங்க வந்து உங்களுக்கு வேலை கிடையாதுல்ல.
ம்.
இமீடியட்டா அவரோட கார் வந்து பறிக்கப்படுது. அவர் வந்து சீருடையில இருந்து சிவில் யூனிஃபார்முக்கு வந்து மாறிடுறாரு. அவரு
அதான் சார் கேட்குறேன். இப்போது ஜெயராமன் மீது ஒரு இந்த கடத்தல்ல அவருடைய கார் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அவர் கடத்தலில் ஈடுபட்டிருக்கார் அப்படின்னு ஒரு சந்தேகம் படுதுன்னா அவரை சஸ்பெண்ட் பண்ணி தானே விசாரணையே பண்ண முடியும்.
ஆமா.
அவர் வேலையில் இருக்கும்போதே ஒரு விசாரணை பண்ணால் அது எப்படி ஒரு ஏடிஜிபிக்கு எதிராக எப்படி ஒரு விசாரணை அவர் வேலையில் இருக்கும்போதே செய்ய முடியுமா?
இல்ல, அங்கேதான் வந்து நம்ம சட்டத்தை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, நீங்க கொலையே பண்ணியிருந்தாலுமே கூட வந்து சட்டம் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கும். உங்களோட பக்க நியாயத்தை வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இடைநீக்கம் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு விசாரிக்கலாம். கோர்ட்டுக்கு வர சொன்னே சம்மன் பண்ணி அவர் வந்து, ஏன்னா அவரை சம்மன் பண்ணும்போது ஏடிஜிபியாக தான் சம்மன் பண்றாங்க. அவரை டெர்மினேட் பண்ணிட்ட பிறகு இல்லைன்னா வந்து சஸ்பென்ஷன் பண்ணிட்ட பிறகு அவரை வந்து கூப்பிடல. அவரை சம்மன் பண்ணும்போது ஏடிஜிபி உங்களை கார் பயன்படுத்தப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு தான் வந்து சம்மன் பண்ணி கூப்பிடுறாங்க. அப்ப என்னன்னா, இப்போ ஒரு இப்போ இதுல தான் இருக்காரு, சஸ்பென்ஷன்ல தான் இருக்காரு. இன்னும் வந்து தமிழக அரசு வந்து வழக்குல இருந்து விடுவிக்கல.
இல்லை, நீதிமன்றம் கேட்குதுங்கல்ல, எந்த அடிப்படையில் நீங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆமா, கார் பயன்படுத்தப்பட்டிருக்கு,
அவருடைய கார் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அவர் மேலே இப்படி சந்தேகங்கள் இருக்கும்போது சஸ்பெண்ட் பண்ணி தானே விசாரணை பண்ண முடியும்.
அதுதான் ஒரு எஸ்ஐ பலி கொடுத்துட்டாங்கல்ல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, ஏடிஜிபி எனக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, என் காரை வந்து எஸ்ஐ எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு எஸ்ஐ வந்து டெர்மினேட் பண்ணிடுறாங்கல்ல. எனக்கு தெரியாது, எனக்கு காரே வந்து தெரியாது, என் காரை தான் பயன்படுத்திருக்காங்க, நான் அந்த ஆக்ட் ஆஃப் சீன்ல வந்து நான் கிடையாது, கிரைம் ஆஃப் சீன்ல வந்து நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து தப்பிச்சிருவாரு.
இந்த ஒரு ஆன்மீக பயணத்துக்குன்னு கிளம்ப.
அவ்வளவுதான். ஆன்மீக, ஆமா, அவர் தப்பிச்சிருவாரு. இப்ப பலியானது வந்து அந்த எஸ்ஐ தான் வந்து பலியாயிருக்காரு.
சரி சார். இப்போ இன்னொரு பக்கம் இப்போ அண்மையில் இடி ரைடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு ஆகாஷ் பாஸ்கர் அவர் வீட்டில். இந்நிலையில் அவருடைய நிறுவனங்கள் சில சில இடங்களில் வந்து சீல்கள்லாம் வச்சாங்க. இடிக்கு திருட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க, நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் சீல் வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடக்குது சார் ஆகாஷ் பாஸ்கர் வழக்கில் என்ன நடந்துச்சு சார்?
இல்ல, பிஎம்எல்ஏல வந்து மணி லாண்டரிங்ல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சர்ச் அண்ட் சீசர்னு சொல்லுவாங்க, தேடி பறிமுதல் பண்றதுக்காக வந்து இவங்களுக்கான அதிகாரம் இருக்கு. எங்க வேணாலும் பூட்டை உடைச்சிட்டு போற பிரேக் ஓப்பன் சொல்லுவாங்க. பூட்டை உடைச்சிட்டு உள்ள போயிட்டு கூட நீங்க வந்து தேடலாம், பறிமுதல் பண்ணலாம். வழக்குக்கு உகந்தா இருந்தால் அதை வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்கணும், இல்லை ஃப்ரீஸ் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி விஷயம் பேங்க் அக்கௌண்டாக இருந்தால் ஃப்ரீஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண முடியும். ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கில் அந்த கதவு வந்து மூடி இருக்கு. அவர் போன ரெண்டு அலுவலகமும் அவரோட வீடும் அவரோட நண்பர் வீடும் பார்த்தீங்கன்னா மூடி இருக்கு. அந்த மூடின வீட்டில் இவங்க வந்து ஒரு நோட்டீஸ் பிளேஸ் பண்ணிட்டு வராங்க. என்ன பண்ணிட்டு வராங்கன்னா, இந்த கதவை எங்களோட உத்தரவின்றி நீங்க வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில வந்து சொல்றாங்க. அப்ப இதுக்கு அகைன்ஸ்டா தான் என்ன பண்றாருன்னா, ஆகாஷ் பாஸ்கரன் மூலியமா வந்து மூத்த வழக்கறிஞர் மூலியமா வந்து நேற்று வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது ஈடிக்கு என்ன அதிகாரம் இருக்கு இந்த மாதிரி பேஸ் பண்றதுக்கு அப்படின்னும் போது அரசு தரப்பு சாட்சி, அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, சர்ச் அண்ட் ஓப்பன் இருக்கு, பிரேக் ஓப்பன் இருக்கு எங்க கிட்ட. ஒரு வழக்கை நீங்க வந்து போயிட்டு விசாரிக்கணும்னா அதை வந்து உடைச்சி உள்ள போய் இது பண்ண, சரி உடைச்சி உள்ள போய் விசாரிக்கல, உங்களுக்கு ஒட்டுறதுக்கான அதிகாரம் இருக்கா ஃபர்ஸ்ட்?
ஏன்னா இப்போ இடிங்கிறது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட். அது அவங்க என்ன பறிமுதல் பண்ணாலும் அது யாரு கீழே வரும்? மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கீழே வராங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து இன்கம் டேக்ஸ் கீழே வந்து இன்கம் டேக்ஸ் தான் வந்து எந்த வழக்கையும் வந்து சீஸ் பண்ணுறதோ ஃப்ரீஸ் பண்ணுறதோ அவங்க தான் வந்து அந்த மானிட்டர் பண்ணாங்க. இவங்க வந்து என்னன்னா ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்ட். இவங்க வந்து இயங்குவாங்க. இவங்க போயிட்டு இவங்க கிட்ட வந்து வந்து கொடுத்துரும். அப்போ வந்து நீதிமன்றங்கள் கேட்கும்போது நாங்கள் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒட்டுறதுக்கான அதிகாரம் வந்து எங்களுக்கு கிடையாது, அவங்க போயிட்டு திறந்துடலாம், அவங்களோட இஷ்டம். அது அவங்க கிட்ட வந்து பறிமுதல் பண்ண லேப்டாப்பு, ஃபோனு, பென்ட்ரைவு இது எல்லாத்தையும் வந்து கொடுத்துட சொல்லிடுறாங்க. யார்கிட்ட? ஆகாஷ் பாஸ்கரன் கிட்டே கொடுக்க சொல்லிடுறாங்க. இது இல்லாத 4 இன்ட்ரீம் ரிலீஃப் கொடுத்துட்றாங்க. இடைக்கால தடையும் வந்து அவருக்கு வந்து ரிஸ்ட்ரைன் பண்ணக்கூடாது, போலீஸ் வந்து அவர் மேலே வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து பதிலளிக்க சொல்லி 4 வாரத்தில் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
காங்கிரஸ் அப்படின்னாலே ஒரு கோஷ்டி இதெல்லாம் ஒரு வெளியில் ஒரு பார்வை இருக்கும். ஒரு 11 ஆண்டுகளாக காங்கிரஸ் வந்து பவரில் இல்லை, இருந்தாலும் காங்கிரஸ் ஒரு பாரம்பரிய கட்சி இதெல்லாம் இருக்குது. அதனுடைய இன்றைக்கு தலைவராக இல்லைனாலும் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்தநாள் நாளைக்கு வர இருக்குது. அப்போ ராகுல் காந்தி அப்படிங்கிறவருடைய இந்திய அரசியலில் அவருடைய பங்களிப்பு என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவர் ராகுல் காந்திக்கு முன் பின் அப்படின்னா காங்கிரஸ் எந்த அளவில் இருக்குது?
இல்லை, நான் பவர்லேருந்து சோனியா காந்தி இறங்கின பிறகுமே கூட இவங்க பவர்லேருந்து போன பிறகு கட்சி வந்து நீர்த்து போயிடுச்சு. அதுல இருந்து பல பிளவுபட்ட கட்சிகள் உருவாயிடுச்சு. இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுக்கு பெரும் முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் தான். பல விஷயங்களை வந்து இவங்க முன்னெடுத்து ஒரு பெரும் போராட்டமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தோம்.
ம்
இவங்க வந்து அதை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கல. ஒரு வலுவான தலைவராக இப்போ பிஜேபி டிக்ளேர் பண்ணுறாங்க, அடுத்து பிரதமர் வந்து மோடி டிக்ளேர் பண்ணுறாங்க, அடுத்த பிரதமர் அவங்க வந்து ஆதித்யநாத் டிக்ளேர் பண்ணுவாங்க, அடுத்த பிரதமர் அவங்க அமித்ஷாவை டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்படி காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தி ஏன் இன்னும் டிக்ளேர் பண்ணலன்ற விஷயம் இருக்கு. ஒரு வலுவான தலைவராக ராகுல் காந்தி வந்து இன்னும் உருவாகாம இருக்காரோங்கிற அச்சம் வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கு.
ம்
ரெண்டாவது அவங்க கட்சி அவங்களோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாரு, அந்த மாதிரி வர அரசு பதவிக்கு வந்து நம்மளுக்கும் ஏதாவது ஆயிடுமோன்ற அச்சம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கு. சோனியா காந்தி ஒரு வலுவான தலைவராக அவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து இல்லை, ஃபேட் அவுட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வந்து கட்சி வந்து ஒண்ணுமில்லாததான் இருக்கு. அதாவது மாநில கட்சிகள் மேலே இவங்க வந்து பயணம் பண்ற அந்த தேவை இருக்கே தவிர இவங்க வலுவா ஒரு கட்சியா வந்து எந்த இடத்துலயும் வந்து இவங்க அத்தனை ஃபோர்ஸா வந்து இவங்க கிடையாது. திமுகக்கு மத்தியில பங்கு
இல்லை, என்ன கேட்குறேன்னா, ஒரு தீவிர லெஃப்டாக ராகுல் காந்தி பல இடங்கள் வெளிப்படுறாரு, அதுதான் காங்கிரஸுடைய வீழ்ச்சிக்கு காரணமா?
இருக்கலாமே. ஏன்னா அதே ராகுல் காந்தி இன்னொரு இடத்துல போயிட்டு நான் வந்து சித் பிராமின்னு சொல்லிட்டு பூணூல் எடுத்து காட்டியிருக்காருல்ல. அந்த இந்தி பேசும் மாநிலங்கள்ல வந்து மதம் முதன்மையா இருக்கு. ராகுல் காந்தி அதுல வந்து தனிப்பட்டு நிற்கிறார். அதை வந்து பாஜக வந்து கல்டிவேட் பண்றாங்க. அந்த அந்த அரசியல் வந்து ராகுல் காந்தி வந்து வெளியே வந்துடுறாரு.
இல்லை, இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய லெஃப்ட்டு வந்து கட்சிக்குள்ளே இல்லை, ராகுல் காந்தி தனிச்சு நிற்கிறார் அப்படின்றத பார்க்கும்போது ஒரு பெரிய அளவிலான நம்பிக்கை பெற்ற தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறாருன்னு பார்க்கலாமா?
ஒரு ஆப்ஷன் இல்லாத போது நீங்கள் ராகுல் காந்தி தான் செலக்ட் பண்ணணும். இன்னைக்கு வந்து அந்த வயசுல இருக்கிற ஒரு தலைவர், இந்தியா ஃபுல்லாக பிரபலமான ஒரு தலைவராக வந்து ராகுல் காந்தி தான் வந்து வேற யாரை நீங்கள் வந்து காங்கிரஸ்ல வந்து கை நீட்டி காட்ட முடியும்?
இப்போ பிஜேபியில் கூட நீங்கள் வந்து நிதின் கட்காரிலேருந்து நீங்கள் வரிசையாக வந்து சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் வந்து நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ண முடியாங்க.
ம்.
காங்கிரஸில் இப்போ ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டுங்க, எத்தனை தலைவரை வந்து நம்ம சொல்ல முடியுங்க காங்கிரஸில்? இங்கே ப சிதம்பரம் மட்டும்தான் வந்து இருக்காரு.
ம்.
ஆக்டிவ் பாலிடிக்ஸாக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ப சிதம்பரம் தமிழ்ன்ற ஒரு காரணத்தையே வந்து இந்தி பேசும் மாநிலங்களில் வந்து அவருக்கான ஆதரவு வந்து கிடையாது. ராகுல் காந்தி ஒரு ஃபேஸை வந்து தமிழ்நாடு மக்களோ இல்லை இந்த தென்னிந்திய மக்களோ வந்து ஏற்றுப்பாங்களே தவிர முழு இந்தியாவும் வந்து ராகுல் காந்தியை வந்து ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக தான் போயிட்டே இருக்கு. வலுவிழந்தே தான் போயிட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ம்.
திமுக ஏன் இவங்களை பயணம் பண்றாங்கன்னு, திமுக நேரடியாக போயிட்டு ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுல்ல. மத்தியில் ஆட்சி பிடிக்கணும், ஒரு தேசிய கட்சியோட இருக்கணும்.
ம்.
தெரிஞ்ச தேசிய கட்சி வந்து காங்கிரஸ் மட்டும்தான்.
ம்.
அப்போ ஒரு வழி கிடையாது, காங்கிரஸோட இவங்க பயணம் பண்ணி தான் ஆகணும். இப்போ இன்னைக்கே வந்து பிஜேபியோட பயணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை.
ம்.
ஆப்ஷன் இல்லாததுனால அவரோட தான் பயணம் பண்றாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.